நல்லா நடிச்சிருக்கிறாரு. வடிவேல் காமெடி நல்லா இருந்தது.
சுந்தர் சி அண்ட் வடிவேல் காம்போ அவங்களும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மூவி. நிறைய தடவை எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம்.
புடவை சீனில் நல்லா இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி தேட்டர் ஃபுல்லாக வைப் பண்ணி பார்க்குற ஒரு படம்.
சுந்தர் சிங் சூப்பர் நடிப்பு.
சுந்தர் சார் வின்னர் படம் மாதிரி இதுவும் வந்து ஒரு நல்ல காமெடி ஃபிலிமாக.
வடிவேலு சாரு, சுந்தர் சிங் நல்லா நடிக்கிறாங்க. அவங்களால தான் அந்த படமே ஓடும்னு நான் நினைக்கிறேன்.
யூஸ்வலாக அரண்மனை 4 வரைக்குமே ஒரு த்ரில்லர் ஃபிலிம் மாதிரி இருந்தது. இது நல்ல காமெடி ஃபிலிமாக நல்லா இருக்கு ஃபேமிலியாக பார்க்கறதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற வல்லமை படத்தோட விமர்சனம். வல்லமை, வல்லமை பேர்லேயே என்ன ஒரு வல்லமை, உண்மையாக பெருமையாக இருக்குது. இந்த படத்தோட கதையும் ஒரு நல்ல பாடம் புகட்டக்கூடிய பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களை வந்து எச்சரிக்கையாக இருக்க வைக்கக்கூடிய ஒரு படத்தோட ஒரு கதை தான். ஆனால் இந்த கதையை எடுத்த விதத்தில், அது திரைக்கதையாக எழுதின விதத்தில் கூட ஓகே, அதை காட்சிப்படுத்தலில் கொஞ்சம் ரசிகர்களை படுத்திடுறாங்க, அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஆனால் ஒரு படம் டோட்டலாக முடிகிறப்போ ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தியை இந்த படம் தருது, அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். பிரேம்ஜி அருமையாக நடிச்சிருக்கிறாருங்க. உண்மையாக சில சீன்ஸ் வந்து என்ன இவர் 50 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு நடிக்கிறாருன்னு தோணுச்சு. ஆனாலும் சில சீன்ஸில் வந்து உண்மையாக பிரேம்ஜி வந்து வாழ்ந்திருக்கிறாருன்னே சொல்லலாம். பிரேம்ஜி தான் இந்த படத்தினுடைய கதையின் நாயகர். அவன் அண்ணனே இவரை காமெடியானாக தான் காமிப்பார். ஆனால் இவர் இந்த படத்தில் கதையின் நாயகர். அதாவது வெங்கட் பிரபு இயக்குனரே வந்து இவரை காமெடியானாக தான் காமிப்பார். இதில் வந்து பிரதருக்காக ஒரு பாடலையும் பாடியிருக்கிறார் வெங்கட் பிரபு. கொஞ்சம் உருக்கமான பாடல், நல்லா இருந்தது. அது இல்லாமல் இந்த படத்தை இயக்குனர் கருப்பையா முருகன் அவர் தான் இந்த படத்தை வந்து எழுதி, பாடல்கள் எழுதி, கதை எழுதி, ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணியிருக்கிறார் கருப்பையா முருகன். உண்மை இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து துணிச்சலாக சொல்ல முன்வந்தமைக்காக அவரை வந்து பாராட்டலாம். அதே நேரம் அதை எடுத்த விதத்தில் பாக்யராஜோட அசிஸ்டண்ட் கே பாக்யராஜ் அவருடைய அசிஸ்டண்ட் அப்படின்னாங்க. உண்மையாக அவர் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்திருக்கலாம். பாக்யராஜ் சார் வந்து திரைக்கதை மன்னன்னு பேர் எடுத்தாலும் அவர் காட்சிப்படுத்தலில் ரசிகர்களை படுத்த மாட்டார், என்ஜாய் பண்ண வைப்பார். அதையும் இன்னும் கொஞ்சம் இவர் வந்து யோசித்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இவருக்கு இது முதல் படம் கிடையாது, மூணாவது படம். அது என்னென்ன படங்கள்னு நான் சொல்கிறேன். உண்மையாகவே கருப்பையா முருகன் வந்து விஷயாதி தான். என்ன கதை இந்த படத்தோட கதை ரெண்டு வரியில் சொல்கிறதுன்னா, கிராமத்துலேருந்து வந்த ஒரு வெள்ளந்தி அப்பா, அவருடைய மகள், சென்னையில் பழப்பு தேடி, அதான் மனைவி இழந்துட்டு மகளோட சென்னைக்கு வர்றாரு. வந்த இடத்துல மகளுக்கு ஒரு கொடூரம் மகளுக்கே தெரியாமல் நடக்குது. அதுக்கு காரணமானவங்களை அப்பாவும் மகளும் சேர்ந்து பழி தீர்க்க முடிவு செய்கின்றனர். அது யாருங்கிறதே முதல்ல தெரியல. அவனை யாருன்னு கண்டுபிடிச்சி பழி தீர்த்தனரா இல்லையா? கிராமத்துலேருந்து வெள்ளாந்தியா வர்றவன் சென்னையில் இப்படி பழியெல்லாம் தீர்க்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு இந்த படம் முடியும்னு விடை சொல்லியிருக்கிறதுல வெற்றி பெற்றிருக்குது. ஆமாம், ஏன்னா இந்த மாதிரி பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானா அவங்கள வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போனால் கேட்காத கேள்வி கேட்டு அப்பனையும் பொண்ணையும் துரத்தி விட்டுருவாங்க அப்படிங்கிறனால போலீஸ்க்கும் போக நினைக்கிறாரு. நான் போகல. அதெல்லாம் அந்த சீன்லாம் நல்லா உருக்கமாக அழகாக வச்சுருந்தார் இந்த படத்துடைய இயக்குனர் கருப்பையா முருகன். பிரேம்ஜி சரவணன்கிற கேரக்டரில், அந்த அப்பா கேரக்டரில் கிராமத்து அப்பாவா வெள்ளாந்தி அப்பாவா வாழ்ந்துருக்கிறாரு. சில இடங்களில் கொஞ்சம் வளவலன்னு பேசினாலும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. சில குறைகள் இருக்குது, ஆனாலும் காமெடியான பார்த்த பிரேம்ஜி இதில் வந்து கருத்தாழமிக்க ஒரு கேரக்டரில் அசத்தி இருக்கிறாரு. அதுக்காக அவரை பாராட்டலாம். திவ்யதர்ஷினி பூமிகாங்கிற அந்த மகள் கேரக்டரில் ஒரு 6வது 7வது படிக்கிற பொண்ணு தான் அம்சமாக நடிச்சிருக்குது. பரதநாட்டியத்துலேயும் பிச்சு படல் எடுத்திருக்குது படத்தில் ஒரு சீனில். தீபா சங்கர் அவங்க தான் டாக்டராக ஒரு மகளுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க பதறது, அப்பாட்ட மட்டும் பேசுகிறத கேட்டுட்டு பொண்ணே வந்து எனக்கு என் மகளுக்கு எல்லாம் தெரியும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சங்கர்கிட்ட உட்காருது அந்த சீன்ஸு. தீபா சங்கரும் இதில் ஓவர் ஆக்டிங் இல்லாமல் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வழக்கு எண் முத்துராமன், அவர் போலீஸ் இன்ஸ்பெக்டராக வராரு. ஒரு ரெண்டு ஒரு சீன் தான். அவர் ஏன் கோவப்படுறாரு, ஏன் எரிச்சல் படுறாருங்கிறது புரியாத புதிர். அவ்வளோ பெரிய நடிகரை வந்து சும்மா அப்படி போகிற போக்கில் காமிச்சிருக்கிறாங்க. அப்புறம் சிஆர் ரஜித் சக்கரவர்த்திங்கிற ஒரு பெரிய மனுஷன் கேரக்டர். பெரிய மனுஷனுங்களுக்கு சின்ன புத்தி தான் இருக்குங்கிறத வந்து டைரக்டர் வந்து சொன்ன விதம் வந்து எல்லா பெரிய மனுஷங்களும் அப்படியான்னு கேட்க வைக்கிது. அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அப்புறம் இதில் வந்து பத்திரிகையாளர் மணவை பொன்மாணிக்கம், பாக்யராஜ் உதவியாளர் இல்லையா இந்த கருப்பையா முருகன், அதனால் மணவை பொன்மாணிக்கத்தை பாடலாசிரியர் கவிஞர் கலைமாமணி மணவை பொன்மாணிக்கம் அவரை வந்து நடிக்க வச்சுருக்காங்க ஒரு கேரக்டரில். போலீஸ்காரங்களோட கேரக்டரை வந்து ஒரு சீனில் அழகாக, அதாவது அம்மா ரொம்ப நல்லவம்மா, நான் நீ போய் உள்ளே பாருப்பா அப்படின்னு இந்த பாதிக்கப்பட்ட பிரேம்ஜிக்கு சொல்லிட்டு மகளோடு வந்திருக்க பிரேம்ஜிக்கு இந்த பக்கம் அந்த இன்ஸ்பெக்டர் காசு இல்லைன்னா வேலையே பண்ண மாட்டாயா, முதல்ல காசை கொண்டு வாங்க எல்லாம் கிளம்புங்கய்யா அப்படின்னு சொல்கிற கேரக்டரில் நம்மளை வந்து தெறிக்க விடுறாரு மனைவி பொன்மாணிக்கம். அவருக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். அப்புறம் சூப்பர் குட் சுப்பிரமணியன் இன்றைக்கி வந்து புற்றுநோயால் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்கிற சூப்பர் குட் சுப்பிரமணி இந்த படத்தில் ஒரு கேரக்டர். பாவம் அவர் இப்போ தான் சூப்பர் குட்லலாம் இருந்து மேனேஜராக அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணி இன்றைக்கி தான் பெரிய நடிகராக வளம் வந்துகிட்டு இருந்தார். அவருக்கு இப்படி ஒரு நோய். இன்றைக்கி நிதிக்காக பல இடங்களில் வந்து பதிவுகளை போட்டுட்ருக்காங்க. இதை பார்க்குற நீங்கள் கூட ஏதாவது முடிஞ்சதுன்னா அவருக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ண முடியும்னா பண்ணுங்கள். நான் கூட இதில் வந்து அவருடைய அந்த பேங்க் டீட்டெயில் இதெல்லாம் கூட நம்ம எடிட்டர்கிட்ட சொல்லி நம்ம யூடியூப்பில் போட்டு விட்றேன். அதாவது உங்களால் முடிந்த உதவிகளை முடிஞ்சால் பண்ணுங்கள். இப்போ தான் நடிக்க ஆரம்பித்து நல்லா வராரு அப்படின்னு நம்ம ஒரு ஒரு ரிவ்யூலையும் அவரை பாராட்டிட்டு இருந்தோம். இப்படி ஒரு சோதனை சூப்பர் குட் சுப்பிரமணிக்கு இதில் போலீஸ் கான்ஸ்டபிளாக நல்ல மனுஷராக வராரு. வாழ்த்துக்கள். சுப்பிரமணியன் மாதவன் அவர் வில்லன், அவருடைய டிரைவராக உண்மையாகவே எனக்கு வந்து வில்லன் சக்கரவர்த்தி கேரக்டரில் வர்ற சிஆர் ராஜித்தை விட இந்த சுப்பிரமணியன் மாதவன் மேலே தான் கோபம். இந்த கதையை கூட சுப்பிரமணியன் மாதவன் இந்த தப்பெல்லாம் செஞ்ச மாதிரி டிரைவர் பண்ண மாதிரி அந்த காரை யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி காமிச்சிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா எல்லாருக்குமே இவர் தான் வில்லன், இவரை தான் அப்பனும் பொண்ணும் கொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது பாதி படத்துலேயே தெரியுது. அந்த சஸ்பென்ஸ் போயிடுது. அவர் இல்லை அவருடைய டிரைவர் அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தா இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும் இந்த படம். ஆனாலும் எடுத்துட்டாங்க. நம்ம கருத்து தான் சொல்ல முடியும். விது பாபுங்கிற கேரக்டரில் பெட்ரோல் திருடனா பெட்ரோல் பாபுவாகவே வர்றாரு படத்தில். புதுமுகம், நல்லாவே நடிச்சிருக்கிறாரு. இந்த பெண்ணுக்கு பக்கத்து வீட்டில் அவரை முதல் திருப்பு அடிக்கிறாரு வெங்கட் பிரபு, அப்புறம் ஏன் திருப்பி அடிக்கிறாருங்கிறது புரியாத புதிர். அதே மாதிரி அப்புறம் போராளி திலீபன், அவர் வந்து இந்த படத்தில் சிவகுமார், போராளி திலீபனா சிவகுமார் ஸ்கூல் பியூனா வர்றாரு. உண்மையாக நல்ல ஒரு கேரக்டரு அவருக்கும். உண்மையாக அந்த பியூன் கேரக்டரில் அழகாக நடிச்சிருக்கிறார். அவர் மேலேயும் நம்ம சந்தேக கண்களை படர விட்டு கடைசியில் இவங்கெல்லாம் இல்லை இவங்க அப்படிங்கிறத இவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்மளால் யூகிக்க முடிஞ்சிருது. அதுதான் அந்த படத்துடைய ஒரே பலவீனம். ஆனாலும் இப்படி மாற்றி எடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு நமக்கு. இந்த படத்தை பாட்டில் ஆர்ட்ஸ் சினிமா அந்த ப்ரொடக்ஷன் பேனரில் இந்த படத்தோட இயக்குனர் கருப்பையா முருகனே கதை, திரைக்கதை, பாடல்கள் எல்லாம் எழுதி தயாரித்து இயக்கியிருக்கிறார். அந்த படத்துக்கு ஜிகேவியோட மியூசிக் உண்மையாக சிறப்பாக இருக்குது. டைரக்டர் ஆஃப் சூரஜ் நல்லுசாமியோட ஃபோட்டோகிராஃபி உண்மையாக ஒளிப்பதிவு சூரஜ் நல்லுசாமி நமக்கு தெரியும், பல படங்களில் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு, இதுலேயும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. எடிட்டர் சி கணேஷ்குமார், அவர் இன்னும் கொஞ்சம் கத்திரியை தீட்டி இருந்திருக்கலாம். Art director SK Ajay, art டைரக்டர்னு உண்மையாக அந்த படத்தில் சிறப்பாக இருக்குது. அந்த வீடுலாம் இந்த வாடகைக்கு சென்னைக்கு வர்றவங்களோட கஷ்டம், வீட்டு ஓனர்கள் பண்ணுற அயோக்கியத்தனம், இதெல்லாம் அழகாக அப்படி போகிற போக்கில் சொல்லியிருந்தேன். அதில் டைரக்டர் வந்து ரொம்பவே கவர்ந்தார். அதுக்கு ஆர்ட் டைரக்ஷனோட அந்த ஹெல்ப் இருந்தது அழகாக. அது மாதிரி இந்த படத்தில் வந்து இன்னும் நிறைய கிரியேட்டிவ் ஹெட்டு கே மலர்கொடி இவங்கெல்லாம் பணிபுரிஞ்சிருக்கிறாங்க. உண்மையாக அதை கருப்பையா முருகனோட ஒய்ஃபாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை மகளாக தெரியல. உண்மையாக அந்த கருப்பையா முருகனும் ஒரு கேரக்டர் ஆட்டோ டிரைவராக வராரு, இளைஞராக தான் இருக்கார், அப்போ ஒய்ஃபாக தான் இருப்பாங்க கே மலர்கொடி. உண்மையாக ஒரு நல்ல படத்தை கொடுக்க நினச்சி கொடுத்துருக்குறாங்க. அது நல்லாவே இருக்குது, இன்னும் நல்லாவே எடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. வல்லமை பெண்மைக்கு அவ்வளோ அழகாக சப்போர்ட் பண்ணி ஆண்மையையும், அதாவது நம்மளை மாதிரி ஆண் மகன்களையும் யோசிக்க வச்சுருக்குது. இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வுலாம் பண்ணக்கூடாது, ஒரு பெண் எப்படிலாம் பாதிக்கப்படுறா சிறு வயதில் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொன்னதில் பெண்மைக்கு உதவியாக பெண்மையை போற்ற விதமாக வல்லமை இருந்ததில் ஆண்மையோட தலைநிமிரலாம் இந்த படக்குழுவினர் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.